செல்போன் பேசிக்கொண்டே காரை இயக்கிய புகாரில் கைதான T T F வாசனை காவல் நிலையத்தில் இருந்து நீதிமன்றம் அழைத்து சென்ற பொழுது அவர் ஆவேசமாக குரல் எழுப்பிக் கொண்டே சென்ற வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை கிளப்பியிருக்கிறது.
பொய் வழக்குகள் தான். எனக்கு ஒரே ஒரு கேள்வி, சட்டங்கிறது எல்லா மக்களுக்கும் பொதுவானதானே? வாங்க, இந்த இந்த ரோட்லயே நான் நிக்கிறேன், எத்தனை பேர் ஹெல்மெட் போடாம drunk and ride drunk and ride பண்ணிட்டு வந்த எல்லாருக்குமே ட்ரங்க் அண்ட் ரைட் பண்ணிட்டு வந்த கேஸ் தான். ஆனா போனு காதுல வச்சு பேசலையே, நான் ஸ்பீக்கர்ல தானே வச்சு பேசினேன். ஆனா எனக்கு த்ரீ not எயிட்டா? யாரோட உயிருக்கு நான் பங்கு விளைவிச்சேன்? போர்ஷே கார் எடுத்துட்டு ரெண்டு பேரை ட்ரங்க் அண்ட் ரைட்ல கொன்னவங்களுக்கு பெயிலு. எனக்கு நான் நீதித்துறையை தான் நம்பியிருக்கேன். இப்ப நீதிபதியை தான் பார்க்க போறேன். எனக்கான நீதி எனக்கு கிடைக்கணும். அப்ப எதுக்கு வளரணும்? ஒரு சின்ன இருபத்தி மூணு வயசு பையன் எந்த ஒரு பேக்ரவுண்ட் இல்லாம வளர்ந்தா இப்படிதான் செய்வீங்களா? அப்ப எந்த இளைஞன் வளரணும்?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.